10 நிமிஷத்தில் ஒரு பாயசம் செய்யலாமா? ரொம்ப ஈஸியான பாயசங்க. ஆனால் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச பாயசம் இது. சேமியா பாயசம் தான். வாங்க பார்க்கலாம். Welcome to my channel. First பேனில் அரை லிட்டர் பாலும் அரை கிளாஸ் தண்ணியும் ஊற்றி அடுப்பு பற்ற வச்சு பால் கொதிக்கிறதுக்காக வச்சிடுங்க. பால் கொதிக்கிற கேப்பில் பேனில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி முந்திரியும் பாதாமியும் பொடிசாக அரைஞ்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம், நல்லா தான் இருக்கும். போட்டு 5 to 10 செகண்ட்ஸில் எடுத்துடலாம். வறுத்த சேமியா 1 கப் சேர்த்துக்கலாம். சேமியா வறுத்த சேமியாவாக இருந்தாலும் சரி, நம்ம நெய்யில் போட்டு வறுக்கும் போது இன்னும் ஒரு அரோமாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுக்கணும், தீக்க விடக்கூடாது. பால் கொதிச்சிடுச்சு. பால் கொதித்த பிறகு 4 ஏலக்காவை அதில் போட்டுருங்க. போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். இப்போ சேமியா நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சி. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ பாலுமே நல்லா திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம சேமியா சேர்த்துக்கலாம். சேமியா சேர்த்துட்டு ரொம்ப நேரம்லாம் விடக்கூடாது, ஒரு 2 மினிட்ஸ் தான் வேகணும். சேமியா ஏற்கனவே வறுத்த சேமியாவும் இருக்கும், நம்மளும் வறுத்துருக்கோம். ஸோ ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு பாலில் சோக்கானால் போதும். இப்போ 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டு பாயசம் ஒரு கொதி வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. க்ரீமியான எந்த ஆர்டிஃபிஷியலுமே போடாமல் அவ்வளோ டேஸ்டான பாயசம் ரெடி. முந்திரியும் பாதாமியும் மேலே தூவி ஹாட்டாக சர்வ் பண்ணுங்கள். சூப்பரான சுவையான பாயசம் ரெடி. Thank you for வாட்சிங்.